புட்டா நாளைக்கு விஜய் கூட சிஎம் தான்.
பிரான்சிலும் விஜய்க்கு மகுடம் சூட்டிய தொண்டர்கள். தளபதி விஜய்க்கு இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். America, Europe, Dubai, Kuwait, Malaysia, Germany, France போன்ற பல நாடுகளில் தளபதி விஜய்க்கு தீவிர ரசிகர்கள் இருப்பதை நாம் சமூக வலைதளங்களின் வழியே நாள்தோறும் பார்க்க முடிகிறது. இந்தியாவில், வட இந்தியாவிலும் கூட தளபதி விஜய்க்கு தீவிர ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். தளபதியின் ரசிகர்கள் அனைவருமே விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்பு தீவிர தொண்டர்களாக மாறி தலைவர் விஜயின் வெற்றிக்காக அயராது உழைத்து வருகின்றனர். தற்போது பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்ற கோவில் திருவிழா ஒன்றில் பிரான்சில் வாழும் தமிழர்களின் வாக்குகளை சேகரிக்கும் விதமாக தோழர் ஒருவர் பாடல் பாடியிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. விஜயின் சிவகாசி படத்தில் இடம்பெற்ற கோடம்பாக்கம் ஏரியா என்ற பாடலில் சில மாற்றங்களை செய்து விஜய்க்கு ஆதரவாக வாக்கு கேட்பது போல் பாடி அங்கிருந்த மக்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளார் தொண்டர் ஒருவர். கழக தோழர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை பிரான்ஸ் நாட்டிலும் தொடங்கியுள்ளனர்.